அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் செயல் நடந்தது. கிட்டத்தட்ட கற்பழிப்பு வந்து மூடி மறைக்கப்பட்டு காவல்துறை வந்து மேல்மட்ட அதிகாரத்தை விசாரணை நடத்திட்டு வராங்க. பல்கலைக்கழக வளாகத்தில் இது போல சம்பவம் நடந்தது.
இது போன்ற கொடுஞ்செயல்கள் எப்பவாவது வெளியில வரும்போது தான் இது குறித்து பேசுறோம். ஆனா நிறைய இடங்கள்ல இது நடக்குது, அது மறைக்கப்படுது. உங்களுக்கு கடந்த காலங்களே உங்களுக்கு தெரியும். அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கடும் சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டனைகளை வழங்காதனால தான் இது அப்படியே செய்தியாவே இருந்து கடந்தது. இப்போ உங்களுக்கு தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு வன்புணர்வு கொலைகள், இந்த வன்புணர்வெல்லாம் காணொலியா வரும்போது எவ்வளவு பதறி துடித்தார்கள் மக்கள். அந்த எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று பேசினார்கள், திருப்பி அதிகாரத்துக்கு வரும்போது அதை பற்றிய நடவடிக்கை எடுத்ததாவே செய்தி. அதனால இந்த குற்றங்கள் வந்து ஒரு செய்தியாவே வைத்து கடத்தப்படும் போது, அது மறைக்கப்படும் போது இந்த குற்றச் செயல்கள் வந்து தடுக்கப்படாம மீண்டும் மீண்டும் தொடரும். கடும் தண்டனைகள் மூலமாக தான் இதை, இது மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் கடும் தண்டனை இருக்குங்கிற ஒரு உளவியல் அச்சம் வந்தாதான் இந்த மாதிரி குற்றங்கள் தொடராது. இப்ப இது மாதிரி பார்க்கும்போது நம்ம பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புகிற நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அச்சமின்றி நம்ம பிள்ளைகளை அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு. ஒரு தாய், நான் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொடுக்கும்போது ஒரு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிற ஒரு பெரியம்மா வந்து என் கையை பிடிச்சி அழுதாங்க. உங்களுக்கு சொல்ல வார்த்தை வரல என்னன்னா, அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக படுத்து உறங்க முடியல, ஏதாவது நீ செய்ய அப்படின்னாங்க. அது சொல்லி இப்ப ஒரு பத்து வருஷம் இருக்கும். நான் அந்த நேரத்துல என்ன செய்யறது? இப்ப நீங்க சொல்றதுக்கு பதில் தான் நான் சொல்ல முடியுது. இது மாதிரி குற்றங்கள் தொடராம இருக்கணும். கல்லூரி வளாகங்கள்ல உங்களுக்கு தெரியும், கல்லூரி பள்ளியில் வழிபாட்டு தலங்கள் வள தலங்கள்லயே அதிகமா போதைப் பொருள் விற்கிற பழக்கம் வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் எடுத்து சொல்றாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. இந்த நிலத்தில் நடக்கிற குற்றச்செயல்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு வந்து நிறைந்த போதையில் தான் நடக்குதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும், அது தடுக்கணும். ஒழுக்கத்தை கற்பிக்கிற, வாழ்வியல் நன்னெறியை கற்பிக்கிற வளாகங்கள்லயே இது நடக்குதுன்னா இதுக்கு மேல நம்ம நாடு நாடா இல்லை, அறம் சார்ந்த மக்கள் கூட்டமா நம்ம இல்லை, ஒரு ஒழுங்கீனமான ஒரு கூட்டமா நம்ம போயிட்டோம். நம்ம வந்து இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு சமூகமே குற்ற சமூகமா ஆயிடுச்சோங்கிற அச்சம் வருது. எதிர்கால பிள்ளைகளை, தலைமுறை பிள்ளைகளை எந்த நம்பிக்கை நாம் விட்டு செல்வதுங்கிற அச்சம் இல்லை வருது. குடிக்க காற்று தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவு இல்லை, படிக்க கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த கொடுமையும் வேற இருக்குது. இதுல எப்படி விட்டுட்டு போறதுங்கிற வேதனை தான் மிஞ்சுது. அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புறேன்.